Hi friends, வணக்கம். நம்ம மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், சேனலோட டிஸ்க்ளைமர் பார்த்துருவோம். நான் வந்து செபி ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் அல்ல. இந்த சேனலில் பகிரப்படும் அனைத்து தகவலும் கல்வி நோக்கில் மட்டுமே, ஃபார் எஜுகேஷன் பர்பஸ் ஒன்லி. இங்கு கூறப்படும் எந்த தகவலையும் நேரடி பரிந்துரை, ட்ரேடிங், இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்னு யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஸோ இது ரொம்ப முக்கியம். மார்க்கெட் நீங்கள் ஓன அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ட்ரேடிங்கோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஒரு மார்க்கெட் எக்ஸ்பர்ட்டிட்ட கேட்டுட்டு நீங்கள் முடிவெடுங்க. ஸோ நம்ம இங்கே விவாதிக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து ஒரு சின்ன ஒரு நாலேஜ், அதாவது நம்மளுடைய எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படிங்கிறத மட்டும் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ மார்க்கெட்டுங்கிறது எப்படி வேணாலும் நடக்கலாம். ஸோ ஆப்ஷன் அது மார்க்கெட் ரொம்ப ரிஸ்க்கான, ஸ்டாக் மார்க்கெட்டே ரிஸ்க்கு, அதில் வந்து ஆப்ஷன் மார்க்கெட் அப்படிங்கிறது ஹெவி ரிஸ்க்கான ஒரு விஷயம். ஸோ அந்த ரிஸ்க்கை நீங்கள் வந்து சரியாக புரிஞ்சுக்கிட்டு ட்ரேட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து நாளைக்கான ஆப்ஷனுடைய ப்ரீமியம், ஸோ அதன் அடிப்படையில் நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து பார்க்குறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த நம்மளுடைய மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் எப்படி நம்ம வந்து பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன கோர்ஸ் கொடுக்குறோம். ஸோ இது வந்து ஒரு எஜுகேஷனல் இதுதான். ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு வச்சிங்கன்னா கீழே வந்து தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். நான் வாட்ஸ்அப் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ நாளைக்கான லெவல், ஸோ நம்மளோட ஆப்ஷனுடைய மேத்தமெட்டிக்கல் லெவலில் ஒரு சின்ன சின்ன அனலைஸ் நம்ம பண்ணுவோம். ஸோ மார்க்கெட் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ இதுக்கான லெவல் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ ஸ்பாட்டோட க்ளோசிங் ப்ரைஸ் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ ஸ்பாட்டில் இருந்து தான் நம்ம வந்து அதோட இது நம்ம எடுக்கும். ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து இப்போ தான் இதான் ஏடிஎம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிறது காலோட ஏடிஎம், புட்டோட ஏடிஎம். ஸோ ஓகேவா? ஸோ அப்போ அதில் இருக்கக்கூடிய இதை வச்சு தான் நம்ம கால்குலேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா அப்படிங்கிறது வந்து ஒரு மேஜரான லெவல். ஸோ இந்த லெவலுக்கு மேலே மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்னு பாருங்கள். கால் ப்ரீமியம் இதுக்கு மேலே இருந்தால் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ அதே மாதிரி புட் ப்ரீமியம் இதுக்கு மேலே இருந்தால் மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் பாருங்கள். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து இதில் வந்து ரிவர்சல் லெவல் அப்படிங்கிறது ரெண்டு மூணு லெவல் ரொம்ப முக்கியம். ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ மார்க்கெட் வந்து நூற்றி இருபத்தஞ்சுங்கிறது ஒரு மேஜர் லெவல். அடுத்து வந்து நூற்றி எண்பத்தி மூணுங்கிறது ஒரு ரிவர்சல் லெவல். அதே மாதிரி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது அப்சைடில் போகும்போது அதுக்கான ரிவர்சல் லெவலாக இருக்கும். ஓகேவா? இப்போ டவுன் சைடில் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ டவுன் சைடில் வரும்போது ஃபஸ்ட்டு ரிவர்சல் லெவல் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு ரூபா அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபா அப்படிங்கிறது ஃபைனல் இது. ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எழுபத்தஞ்சி, எழுபத்தொன்று, எழுபத்தேழு எல்லாமே இதோட ப்ரீவியஸோட க்ளோஸ். அதாவது என்னென்னா நேற்றுக்கு நம்ம வந்து எடுத்து இந்த சார்ட்டை வந்து போடும்போது நமக்கு அதுக்கான லெவல் வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ட்ரேட் பண்ணுறதா இருந்தால் நமக்கு அந்த லெவல் வேணும் அப்படின்னு நான் எடுத்து வச்சிருக்கிற லெவல். ஸோ எப்போவுமே வந்து மார்க்கெட் வந்து என்ன மாதிரி இதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதாவது ப்ரீவியஸோட க்ளோஸ் ப்ரைஸ், ஓகேவா? ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் ப்ரைஸ், அதே மாதிரி ப்ரீவியஸோட Today open, so today open price, previous close price, low high, இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப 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 முக்கியம். ஸோ இந்த நாலு லைன்லாம் ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கே புரிய வரும். ஓகேவா? ஸோ பேக் டெஸ்ட் எடுத்து பாருங்கள், இல்லைனா நீங்கள் லைவில் பாருங்கள். ஓகேவா? ஸோ மார்க்கெட் வந்து ஓப்பன் க்ளோஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத வாட்ச் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. நான் அப்படி தான் பண்ணுறேன். ஸோ ஓப்பன் எங்கே இருக்குதுன்னு பார்க்குறேன், க்ளோஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறேன், அதுக்கப்புறமா அது லோ எங்கே இருக்குது அப்படிங்கிறது பார்க்குறேன். ஸோ மார்க்கெட் வந்து லோவாக கட் பண்ணுது, புட்டு வந்து லோவாக கட் பண்ணுது, கால் வந்து ஹையை கட் பண்ணுது அப்படின்னா அப்போ இது எப்படி இருக்கும் அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி ஆப்போசிட் கால் ஆப்ஷன் வந்து லோவாக கட் பண்ணுது, ப்ரீவியஸ் க்ளோஸ் கட் பண்ணுது, ஓப்பனை கட் பண்ணுது அப்படின்னா அப்போ புட் ஆப்ஷன் அதே ஆப்போசிட் சைடில் ஓப்பனுக்கு மேலே இருக்குது, ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருக்குது, ஸோ லோவுக்கு ப்ரீவியஸோட லோவுக்கு மேலே இருக்குது அப்படின்னா ஸோ மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பாருங்கள். ஸோ இது எல்லாமே முழுக்க முழுக்க நீங்கள் வந்து ஓனாக மார்க்கெட் வந்து பார்த்துக்கோங்க. பார்த்தா மட்டும்தான் உங்களால் வந்து எதுவுமே வந்து புரிஞ்சிக்க முடியும். ஓகேவா? ஸோ அதனால் வந்து மார்க்கெட் முழுமையாக நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். அதோட நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்களையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிய வரும். ஸோ மார்க்கெட் வந்து எந்த மாதிரி வந்து மூவ்மெண்ட்ஸ் ஆகுது அப்படிங்கிறத. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் நாளைக்கான ஆப்ஷனுடைய மேத்தமெட்டிக்கல் லெவல். ஸோ இரநூத்தி நூற்றி இருபத்தஞ்சி, அப்புறம் வந்து நூற்றி எண்பத்தி மூணு அப்சைட் அப்படின்னா ஸோ அடுத்து இருக்கக்கூடியது வந்து இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஓகேவா? அதே மாதிரி லோவர் சைடில் நூற்றி எண்பத்தி மூணு, நல்லா கவனிச்சுக்கோங்க, நூற்றி எண்பத்தி மூணு. அடுத்து வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபா அப்படிங்கிறது ஒரு லெவல். ஓகேவா? இந்த மூணு நாலு லெவல் தான் ரொம்ப முக்கியம். ஸோ ஓகேவா? ஸோ மேஜர் லெவல் நூற்றி இருபத்தி அஞ்சு, பென்னு சரியில்லை. ஓகே, ஸோ நூற்றி இருபத்தஞ்சி மேஜர் லெவல். அடுத்து வந்து அப் சைடில் இருக்கக்கூடியதில் நூற்றி எண்பத்தி மூணு, அடுத்து வந்து இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஓகேவா? ஸோ இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, இது எல்லாமே பென்னு சரியில்லாமல் போகுது ஏன்னு தெரியல. ஓகே, ஸோ இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அதே மாதிரி லோவர் சைடில் வர்றப்போ அதுக்கான லெவல் வந்து எண்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு. ஸோ இதுதான் வந்து நாளைக்கான ஆப்ஷனுடைய லெவல். ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு வச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். ஸோ அதுக்கான ரிப்ளையும் கண்டிப்பாக நான் பண்ணுறேன். Thank you.